வணக்கம் நண்பர்களே, நான் ஈஸ்வரன் பேசுகிறேன். இப்போ இந்த வீடியோவில் வந்து இந்த Toto ட்ரா பற்றி கொஞ்சம் பார்ப்போம். இதில் எதுக்குன்னா ஒரு விசேஷம் நடந்திருக்குங்க. அதாவது லேட்டஸ்ட்டாக ஒரு ட்ரா நடந்துச்சு இந்த பதினோராம் தேதின்னு நினைக்கிறேன், பதினொன்றாம் தேதி மண்டே. அதில் வந்து பார்த்திங்கன்னா யாருமே ஃபஸ்ட் ப்ரைஸ் வின் பண்ணல. அதாவது அந்த ட்ரா வந்து மூணாவது ட்ரா யாருமே ஃபஸ்ட் ப்ரைஸ் வின் வின் பண்ணாமல் இருக்கிறது. ஸோ அதனால் ஃபஸ்ட் ப்ரைஸ் யாரும் வின் பண்ணலன்னா அடுத்த ட்ரா கொண்டு போயிடுவாங்க, நாலாவது ட்ரா வரைக்கும் கொண்டு போவாங்க. ஸோ இந்த பதினாலாம் தேதி வருது, அதான் நாளைக்கு fourteenth November two thousand twenty four. பெரிய அமௌண்ட் ஆகிடுச்சு, டென் மில்லியன் கிராஸ் ஆகிடுச்சு. ஸோ அவங்க எஸ்டிமேட்டே டென் மில்லியன் கொடுத்துருக்காங்க. அது டுவெல் மில்லியன் தேர்ட்டின் மில்லியனுக்கு மேலே போகும் தான் நம்ம எதிர்பார்க்குறோம். அந்த அளவுக்கு போயிருக்குது. அதாவது நாளைக்கும் யாரும் ஃபஸ்ட் ப்ரைஸ் வின் பண்ணலைன்னா செகண்ட் ப்ரைஸ் வின் பண்ணுறவங்களுக்கு அந்த ஃபஸ்ட் ப்ரைஸ் தொகையும் சேர்த்து கொடுத்துருவாங்க செகண்ட் ப்ரைஸோட. ஸோ அதனால் அவங்களுக்கு டபுள் வேமின்னு சொல்லலாம், ரெண்டு பரிசு கிடைக்கும் அவங்களுக்கு. இது வரைக்கும் I think ஒரு தடவை நடந்திருக்குன்னு நினைக்கிறேன். அந்த ஃப ஃபஸ்ட் ப்ரைஸ் யாரும் வின் பண்ணாமல் செகண்ட் ப்ரைஸ் வின் பண்ணுறவங்களுக்கு அந்த பரிசு தொகையை வந்து பிரித்து கொடுத்துருக்காங்க. அந்த மாதிரி நடந்திருக்கு. ஸோ இப்போ நாளைக்கு எப்படின்னு பார்ப்போம் நம்ம. அதுக்கு முன்னால் இதில் முக்கியமாக நம்ம கவனிக்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு அவுட்லெட் இருக்குங்க. அதாவது ரங்கூன் ப்ரொவிஷன் ஷாப் அப்படின்னு ஒரு அவுட்லெட் இருக்குது. அது வந்து அந்த ரேஸ் கோர்ஸ் ரோட்டில் இருக்குது. அதாவது செரங்கூன் ரோடு போனீங்கன்னா அந்த அந்த பெருமாள் கோயில் இருக்கு இல்லையா, அதுக்கு பின்னால் பர்பண்டிகுலராக போனீங்கன்னா ஒரு ரெண்டு ரோடு கிராஸ் பண்ண உடனே இது வரும், இந்த ரங்கூன் ப்ரொவிஷன் ஷாப்னு. அது வந்து ஒரு ரொம்ப லக்கி அவுட்லெட்டாக மாறிட்டு வருது நாளுக்கு நாள். அதாவது இப்போ இந்த நேற்று பதினொன்றாம் தேதி நடந்த ட்ராவில் அது வந்து செகண்ட் ப்ரைஸ் டிக்கெட்டு அங்கே சேல் ஆயிருக்கு. அதே மாதிரி ஏழாம் தேதி நவம்பர் இந்த வருஷம்தான் நடந்த ட்ராலையும் செகண்ட் ப்ரைஸை வந்து அங்கே அங்கே வாங்கின டிக்கெட்டுக்கு விழுந்திருக்கு. ஸோ அது அதாவது ஏழாம் தேதிக்கான பரிசு தொகை வந்து I think one lakh seventy seven thousand ஒரே ஆளுக்கு விழுந்திருக்குது இந்த செகண்ட், அதாவது one of the winners second ப்ரைஸில். அப்புறம் இந்த பதினொன்றாம் தேதி விழுந்த செகண்ட் ப்ரைஸில் வந்து பரிசு தொகை வந்து ரெண்டு லட்சத்தி பதினஞ்சாயிரம் சில்லறை. ஆனால் அது வந்து ஐ டோட்டலை வின் பண்ணியிருக்கு. அதனால் இருபத்தெட்டில் ஒரு பாகம் தான் கிடைக்கும் அவங்களுக்கு. அது வந்து செவன் தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரடோ ஏதோ வரும் ஈச். இருந்தாலும் அங்கே வின் பண்ண டிக்கெட்டுக்கு கிடச்சிருக்கு. இந்த ரங்கூன் ப்ரொவிஷன் ஷாப்பில் இந்த வருஷம் இங்கே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜான்வரிலேருந்து நவம்பர் வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒம்பது தடவை வந்து டாப் ப்ரைஸ் விழுந்திருக்கு, ஃபஸ்ட்டு ஆர் செகண்ட் ப்ரைஸ் விழுந்திருக்கு. ஸோ இந்த மாதமே ரெண்டு ப்ரைஸ் விழுந்துருச்சு. இதில் வந்து இன்னும் பெருமை என்னன்னு கேட்டிங்கன்னா, லாஸ்ட் இயர் வந்து second October two thousand twenty three Gandhi Jayanti அன்னைக்கு இந்த ரங்கூன் ப்ரொவிஷன் ஷாப்பில் விற்பனையான டிக்கெட்டுக்கு பதிமூணு மில்லியன் டாலர் ஃபஸ்ட் ப்ரைஸ் விழுந்திருக்கு.
That is the only ticket which won the first prize for the draw. அதனால் ஒரே ஆள் அங்கே வாங்கின ஒரே ஆளுக்கு வந்து தேர்ட்டீன் மில்லியன் டாலர் கிடச்சிருக்கு. அது வந்து காந்தி ஜெயந்திக்கு விழுந்தது டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல. இப்போ நாளைக்கு வந்து நேரு பர்த்டே, மேபி கோயின்சிடென்ஸாக இருக்கலாம். ஸோ இதுலேயும் வந்து இந்த ரங்கூன் ப்ரொவிஷன் ஷாப்லேயே விழுந்தாலும் விழும். ஏன்னா பரிசு தொகையும் பெருசாக இருக்குது. இப்போ பதிமூணு லட்சம், அதாவது பதிமூணு மில்லியன் வந்துரும் தான் நம்ம நினைக்கிறோம். அதே மாதிரி இந்த காந்தி ஜெயந்தியில் வின் பண்ண thirteen million seventy seven thousand இந்த நாளைக்கும் வந்து தேர்ட்டீன் மில்லியன் கிராஸ் பண்ணலான்னு தோணுது, எதிர்பார்க்குறோம். அதுவும் மேபி ரங்கூன் ப்ரொவிஷன் ஷாப்லேயே கிடச்சாலும் கிடைக்கலாம். ஏன்னா அது வந்து அவ்வளோ லக்கி அவுட்லெட்டாக இருந்திருக்கு. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா அதோட ரெக்கார்ட் படி பார்த்தீங்கன்னா பத்து தடவை ஃபஸ்ட் ப்ரைஸ் வின் பண்ணி வின்னிங் நம்பர் கொடுத்துருக்குது. அப்புறம் முப்பத்தஞ்சு தடவை செகண்ட் ப்ரைஸ் வின்னிங் நம்பர் கொடுத்துருக்கு. அதாவது இந்த சிங்கப்பூர் பூல்ஸ்லேயே வந்து அந்த டேட்டா கொடுப்பாங்க, எந்தெந்த அவுட்லெட்ஸில் எவ்வளோ ஃபஸ்ட் ப்ரைஸ் விழுந்திருக்கு, செகண்ட் ப்ரைஸ் விழுந்திருக்குன்னு. ஸோ அதை வச்சு நம்ம வந்து இதெல்லாம் லக்கி அவுட்லெட்னு நினச்சிக்கலாம். ஸோ இப்போ லேட்டஸ்ட் டேட்டா படி பார்த்தீங்கன்னா இதுதான் விவரம். அதாவது highest number of first prize and second prize win பண்ணது வந்து Singapore Pools online betting service தான். அது ஆன்லைனில் அக்கௌண்ட்டு வச்சு அதில் வாங்குறாங்க இல்லையா, அவங்களுக்கு தான் வந்து ஃபஸ்ட் ப்ரைஸும் செகண்ட் ப்ரைஸும் அதிக எண்ணிக்கையில் விழுந்திருக்கு. அதாவது ஃபஸ்ட் ப்ரைஸ் மாத்திரம் பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பத்தி ரெண்டு நூற்றி முப்பத்தி ரெண்டு தடவை விழுந்திருக்கு ஆன்லைனில் வாங்கினவங்களுக்கு. செகண்ட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா எண்ணூற்றி பதிமூணு தடவை அவங்க கொடுத்த ரெக்கார்ட் படி eight hundred and thirteen times second prize win பண்ணியிருக்கு. அதாவது ஆன்லைனில் சைன் அப் பண்ணி வாங்குறது. ஸோ இந்த ஆன்லைனில் வாங்குறது வந்து வெளிநாட்டுக்காரங்க வாங்க முடியாது. சிங்கப்பூர் ரெசிடென்ட்ஸாக இருக்கணும் அவங்க. Singapore citizen or P R or on any work pass, work permit எதில் வேணால் இருக்கலாம். அவங்களுக்கு சிங் பாஸ் இருக்கணும், அவங்களுக்கு வந்து லோக்கல் அட்ரஸ் ப்ரூஃப் இருக்கணும், அப்புறம் ஒரு பேங்க் அக்கௌண்ட் இருக்கணும். இதெல்லாம் இருந்ததுன்னா நீங்களே போய் ஆன்லைனில் போய் அக்கௌண்ட் ஓப்பன் ஒன்று ஃபார்ம் இருக்கும், அதில் நீங்கள் இது பண்ணிங்கன்னா ஆன்லைன் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிக்கலாம். அப்படி பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் வந்து உங்கள் பேங்க் அக்கௌண்ட்லேருந்து இதுக்கு ஒரு தொகையை நீங்கள் மாற்றிக்கலாம். நூறு டாலர் இரநூறு டாலர் இதுக்கு மாற்றிக்கலாம் நீங்கள். அப்புறம் இதிலே நீங்கள் ஆன்லைன்லேருந்தே நீங்கள் டிக்கெட் வாங்கலாம். இப்போ நூறு டாலர் மாற்றிருக்கீங்க, ஒரு பத்து டாலருக்கு வாங்குறீங்கன்னா ஆன்லைனில் போய் பத்து டாலருக்கு நீங்கள் வாங்கிடலாம். ஸோ அது வந்து தொண்ணூறு டாலர் பேலன்ஸ்னு காமிச்சிரும். ஏதாவது பரிசு விழுந்ததுன்னா உங்களுக்கு வந்து அந்த இப்போ சப்போஸ் நீங்கள் தொண்ணூறு டாலர் இருக்குது, நீங்கள் இப்போ பத்து மில்லியன் வின் பண்ணுறீங்கன்னு வச்சுங்களேன். இப்போது உங்கள் அக்கௌண்ட்லேயே அது போட்டுரும், பத்து மில்லியன் தொண்ணூறு டாலர்னு காட்டும் உங்கள் பேலன்ஸு. அதுக்கப்புறம் நீங்கள் அதுலேருந்து உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டுக்கு மாற்றிக்கணும். அப்போ தான் நீங்கள் கேஷ் ட்ரா பண்ண முடியும். அந்த மாதிரி பண்ணிக்கலாம். ஸோ இந்த வசதி வந்து வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு கிடையாது. ஏன்னா நிறைய பேர் எதிர்பார்க்குறாங்க இந்த மாதிரி நம்ம ஆன்லைனில் வாங்க முடியுமா அப்படின்னு. அந்த மாதிரி வசதி கிடையாது. ஸோ யா யாராவது ஏமாத்துறேன், நம்ம பண்ணித்தரேன், ஆன்லைனில் சைன்அப் பண்ணுங்க அப்படி இப்படிங்கன்னா தயவு பண்ணி நீங்கள் சைன்அப் பண்ண வேணாம். கிரெடிட் கார்டு டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுக்க வேணாம். ஏன்னா அதெல்லாம் வந்து இல்லீகல் அண்ட் அன்ஆத்தரைஸ்ட்.
இப்போ இந்த பதினொன்றாந்தேதி ட்ராவில் வின் பண்ண நம்பர்ஸ் ஒண்டி நம்ம ஒரு தடவை பார்த்துடலாம். பதிமூணு, இருபத்தெட்டு, முப்பத்தொம்போது, நாற்பத்தி மூணு, நாற்பத்தி ஆறு, நாற்பத்தி எட்டு. கூடுதல் நம்பர் வந்து முப்பதுன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு தான் ஃபஸ்ட் ப்ரைஸ் யாருமே வின் பண்ணல. அது வந்து கிட்டத்தட்ட five point nine million dollars accumulate ஆயிருக்கு த்ரீ ட்ராஸில். அதுவும் யாரும் வின் பண்ணாதனால அடுத்த ட்ரா கொண்டு போயிட்டாங்க. அது டென் மில்லியன் மினிமம் எஸ்டிமேட் போட்டிருக்காங்க. இதில் வந்து செகண்ட் ப்ரைஸ் வந்து ஒரு லக்கி பிளாசான்னு ஒரு இடம் இருக்குங்க, அங்கே வந்து விழுந்திருக்கு. அதாவது ஏதோ குயிக் பிக் ஆர்டினரி ஒன் டாலருக்கு வாங்கியிருக்காங்க. ஸோ இந்த லக்கி பிளாசா பார்த்தீங்கன்னா அந்த பிலிப்பினோ இல்ல பணிப்பெண்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து கான்சன்ட்ரேஷனாக இருக்கிற இடம் அது. எவ்ரி வீக்கெண்ட்ஸ் அங்கே தான் அவங்க வந்து ஒன்று கூடுவாங்க. ஸோ மேபி அவங்கள யாராவது கூட வாங்கியிருக்கலாம். வாங்கிட்டு அவங்களுக்கு வந்து பரிசு கிடச்சிருக்கலாம். ரெண்டு லட்சத்தி பதினஞ்சாயிரம் சிங்கப்பூர் டாலர் பரிசு, அதுக்கும் சான்ஸ் இருக்குது. அப்புறம் இந்த வின்னிங் நம்பர்ஸ் லாஸ்ட்டு ஃபியூ ட்ராஸுக்கு வின்னிங் நம்பர்ஸ் இருக்கு இல்லையா, அதெல்லாம் நம்ம வந்து அந்த ஃபார்மில் ப்ளாட் பண்ணோம்னா எப்படி இருக்கும்னு நம்ம பார்க்கலாம். அதை ப்ளாட் பண்ணி வச்சுருக்கேன் உங்களுக்கு, ஜஸ்ட் நீங்கள் பாருங்கள் அதை. ஸோ இந்த மாதிரி தான் வரும். அதாவது இந்த லாஸ்ட்டு பிக் அமௌண்ட் வந்து இல்லையா, thirteen million dollar second October Gandhi Jayanti twenty three போது அதுக்கான நம்பர் பாருங்கள், ரொம்ப வியப்பாக இருக்கும். இந்த நம்பர் பார்த்தீங்கன்னா முதல் நாலு நம்பர் ரொம்ப கிட்ட கிட்ட இருக்குது. அப்புறம் கடைசி ரெண்டு நம்பர் வந்து ரொம்ப தூர தூரம் இருக்குது. அதாவது ரெண்டு, பத்து, பன்னெண்டு, பதிமூணு அந்த மாதிரி இருக்குது ஃபஸ்ட்டு நாலு நம்பர். கடைசி ரெண்டு நம்பர் வந்து நாற்பத்தி அஞ்சு, நாற்பத்தி எட்டு. ஸோ இதுவும் வந்து ஒருத்தர் அதாவது இது யாருமே செலக்ட் பண்ணி வாங்கியிருக்க மாட்டாங்க. ஸோ இது வந்து எப்படி வின் பண்ணாருன்னா, அவர் வந்து இந்த குயிக் பிக்கில் வாங்கியிருக்காரு, மிஷின் விட்டு ஜென்ரேட் பண்ண சொல்லியிருக்காரு, சிஸ்டம் எயிட் அப்படின்னு வாங்கியிருக்காரு. ஆனால் நம்ம யாருமே இந்த மாதிரி ஒரு பெக்யூலராக வாங்கினதே தெரியல நமக்கு செல்ஃப் பிக்கில். ஸோ இது வந்து குயிக் பிக்கில் வாங்கியிருக்காரு. அவருடைய அதிர்ஷ்டம் என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த ஆறு நம்பரும் சேர்ந்துருக்கு. குயிக் பிக்னா எட்டு நம்பர் வாங்கணும், அதில் வந்து இன்னொரு நம்பர் வந்து பதினொன்று, அப்புறம் எயித்து நம்பர் வேறு ஏதோ இருக்குது. ஸோ பதினொன்றுங்கிறதும் அடிஷ்னல் நம்பரில் வந்திருக்கு. அதனால் ஆறுக்கு ஆறு ஸ்ட்ரெயிட்டாக டேலி ஆகிடுச்சு அவருக்கு ஃபஸ்ட் ப்ரைஸு. அப்புறம் அஞ்சும் அடிஷ்னல் நம்பரும் வந்தால் செகண்ட் ப்ரைஸு. ஸோ செகண்ட் ப்ரைஸும் அவருக்கு கிடச்சிருக்கு. அது அறுபத்தி மூணாயிரம் டாலரோ என்னமோ. So thirteen million plus thirteen million seventy seven thousand plus sixty three thousand dollar. So இப்போ நாளைக்கு ட்ரா, அதாவது fourteenth November two thousand twenty four draw வந்து ஒம்போதரை மணிக்கு நடக்கும். ஏன்னா இந்த மாதிரி பெரிய அமௌண்ட் அக்யூமுலேட் ஆச்சுன்னா அவங்க டயத்தை கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணுவாங்க. ஸோ ஒம்பது மணி வரைக்கும் வாங்கலாம். நீங்கள் நைன் ஓ கிளாக்கு அப்புறம் வாங்க முடியாது. நைன் தேர்ட்டிக்கு ட்ரா நடக்கும். ரிசல்ட் வந்து ஒரு வித்தின் ஆஃப் அன் ஹவர் வந்துடும் ஃபுல் டீட்டெயில்ஸாக.
அப்புறம் இந்த மற்ற லக்கி அவுட்லெட்ஸ்ன்னு இருக்கு இல்லையா, ஒரு நிறையா கொடுத்துருக்காங்க, பத்து இருபது கொடுத்துருக்காங்க. நம்ம ஒரு நாலஞ்சு பார்க்கலாம். அதாவது டெலிஷியா ஏஜென்சின்னு ஒன்று இருக்குது. அது வந்து இந்த ரோச்சோர் ரோடு கிட்ட வரும். அதாவது சிங்கப்பூரில் இருக்கிறவங்களுக்கு தெரியும், அங்கே வரும் அது. அப்புறம் அடுத்தது வந்து டாங் எய்க் அப்படின்னு ஒரு டாங் எய்க் ஹுவாக் அப் ஹுவாத் அப்படின்னு ஒரு இது, அது அவுகாங்கில் வரும். பிளாக் சிக்ஸ் எயிட்டி ஃபைவ்ல வரும். அங்கேயும் நிறைய தடவை பெரிய பரிசுகள் விழுந்திருக்கு. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் மால்னு ஒன்று இருக்குது. சிராங்கூன் எம்ஆர்டி ஸ்டேஷனில் மாடியில் என்டிஇசிக்குள்ளே நெக்ஸ்ட் மால்னு ஒன்று, அதாவது நெக்ஸ்ட் மால் என்டிஇசிக்குள்ளே ஒரு அவுட்லெட் இருக்குது. அங்கேயும் வந்து கொஞ்சம் லக்கி அவுட்லெட்டுங்கிற மாதிரி தான் நம்பிக்கை. அங்கேயும் நிறையா பரிசுகள் விழுந்திருக்கு. அதுக்கப்புறம் வந்து கிங் ஜார்ஜஸ் அவென்யூ, அது வந்து I think somewhere lavender ஏரியாவில் வரும்னு நினைக்கிறேன். அங்கேயும் வந்து அது கன்சிடர்டு லக்கி அவுட்லெட்டு. அதுக்கப்புறம் ஈஷூனில் இருக்க block one nought one, one nought two ரெண்டுமே வந்து லக்கி அவுட்லெட்ஸு. இந்த மாதிரி நிறைய அவுட்லெட்ஸ் இருக்குது. ஸோ நீங்கள் வந்து எங்கே வேணால் போய் வாங்கலாம், உங்கள் இஷ்டம்தான். அப்புறம் கடைசியாக பார்த்தீங்கன்னா அந்த ஏமாத்துறவங்க இருக்காங்க இல்லையா, ஸ்கேம் பண்ணுறவங்க, அவங்கள பற்றியும் நம்ம சொல்லி ஆகணும். அதாவது நான் வந்து உங்களுக்கு ஃபஸ்ட் ப்ரைஸ் வின்னிங் நம்பர் தரேன், நீங்கள் எனக்கு முந்நூற்றம்பது டாலர் கொடுங்க அப்படின்னு கேட்பாங்க. அதெல்லாம் கொடுக்க வேண்டாம். ஒரு லைவ் எக்ஸாம்பிள் காட்டுறேன். அதாவது thirty first October two thousand twenty ஃபோருக்கு ஒரு ஆள் ஸ்கேம் பண்ணியிருக்காரு. அதாவது அவர் என்னென்னா கொஞ்சம் மிஸ்டேக் பண்ணிட்டார். அவருக்கு இந்த எப்படி விளையாடணும் என்னன்னே தெரியல போல இருக்குது. ஸோ இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ரிசல்ட்டை பார்த்துருவாங்க முதல்ல. ரிசல்ட் அப்போல்லாம் ஆறு மணிக்கு ட்ரா முடிஞ்சிட்டு ஆறரை மணிக்கு, அதான் ஆறரை மணிக்கு ட்ரா முடியும். அப்புறம் ஒரு ஃபிஃப்டீன் டுவெண்ட்டி மினிட்ஸில் ரிசல்ட்ஸ் வந்துடும். ஸோ இவர் என்ன பண்ணியிருக்காரு, ரிசல்ட்டை பார்த்துட்டு ஒரு வாட்ஸ்அப் சேட் க்ரியேட் பண்ணியிருக்காரு. அதுக்கு முன்னால் என்ன பண்ணார்னா, இவருடைய ஃபோனில் போய் டயத்தை மாற்றிடுவார். ஒரு பன்னெண்டரை மணி, பன்னெண்டே முக்கால் மணி மத்தியானம் அந்த மாதிரி டயத்தை மாற்றிட்டு இவர் வந்து ஆறரை மணி ஆறரை மணிக்கு மேலே தான் ரிசல்ட்டை பார்த்துருக்காரு. ஆனால் அந்த வாட்ஸ்அப் அந்த ஃபோனில் வந்து டயத்தை மாற்றிடுவார். ஸோ அந்த ஃபோன் வந்து ப பதினொன்னே முக்கால், பன்னெண்டே கால் அப்படின்னு டயத்தை காட்டும் அது. ஸோ அதுலேருந்து வந்து இவர் இன்னொரு ஃபோனுக்கு இவரோட கிளைண்ட்டுக்கு மெ மெசேஜ் கொடுக்குறாரு. ரெண்டுமே ஒரே ஆளுங்க தான் ரெண்டு பேருமே. ஸோ மெசேஜ் கொடுக்குற மாதிரி கொடுப்பார். நான் வந்து உனக்கு நம்பர் தரேன், நீ வந்து எனக்கு காசு கொடுக்கணும்பார். சரி நான் காசு தரேன் அப்படிம்பார். சரி நீ காசு மாற்றிட்டு எனக்கு வந்து ப்ரூஃப் காட்டும்பார். அப்புறம் வந்து அவர் ஏதோ இரநூறு டாலர்ஸ் இரநூத்தம்பது டாலர் ஏதோ மாற்றுவார். மாற்றிட்டு அந்த ஸ்க்ரீன்ஷாட் காட்டுவார். அப்புறம் இவர் வந்து இந்த வின்னிங் நம்பர் கொடுப்பார். இவர் வந்து இந்த ஆள் thirty first October two thousand twenty ஃபோருக்கு இந்த வின்னிங் நம்பரில் இவர் என்ன பண்ணியிருக்காருன்னா அஞ்சு நம்பர் கொடுத்துருக்காரு, அப்புறம் ஒன் அடிஷ்னல் நம்பர் அப்படின்னு கொடுத்துருக்காரு. ஸோ இவருக்கு வந்து தெரியாது, நம்ம அடிஷ்னல் நம்பர்லாம் வாங்க முடியாது, ஆறு நம்பர் நம்ம வாங்குகிறோம் அவ்வளோதான். It can be system seven, system eight, whatever it is. Additional நம்பரும் வாங்க நம்ம வாங்க முடியாது. ஸோ இவர் நினச்சிட்ருக்காரு அஞ்சு நம்பரும் ப்ளஸ் ஒரு அடிஷ்னல் நம்பரும் நம்ம கொடுக்கணும் அப்படின்னு இவர் நினச்சிருக்காரு. ஸோ ரிசல்ட்டில் பார்த்தீங்கன்னா இவர் சொன்ன மாதிரி அஞ்சு நம்பர் ப்ளஸ் ஒரு அடிஷ்னல் நம்பர் வந்துருச்சு. அது வந்து செகண்ட் ப்ரைஸ் வின்னிங் தான் அது.
அதாவது இவர் கொடுத்த நம்பர் யாரோ அவரோட கிளைண்ட்டுக்கு கொடுத்துருக்காரு. ஸோ நீ இந்த நம்பரை வாங்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கார். ஆனாக்க ஆக்சுவலாக அந்த ரிசல்ட்டில் பார்த்தீங்கன்னா it is win won by a Quick Pick entry, Quick Pick system seven entry. ஏதோ ஒரு பிரான்ச்சில் வாங்கியிருக்காங்க, டெக்வை பிரான்ச்சோ ஏதோ அங்கே தான் வாங்கியிருக்காங்க. ஸோ குயிக் பிக்னா இந்த மிஷினை ஜென்ரேட் பண்ணி கொடுக்கும். ஸோ இவர் கொடுத்த நம்பர் பார்த்தீங்கன்னா அந்த நம்பர் அவரோட கிளைண்ட் வாங்கியிருந்தாங்கன்னா it's ordinary entry. So whereas the winning number was sold by Quick Pick by the machine. So அந்த மாதிரி ரொம்ப லைட்டாக ஏமாற்றிட்டு போயிடலான்னு பார்க்குறாங்க அவங்க. அது கொஞ்சம் விவரம் தெரிஞ்சவங்களாக இருந்தால் நம்ம ஏமாற மாட்டோம். ஸோ அந்த மாதிரி கொஞ்சம் நீங்களும் கொஞ்சம் ஒரு உஷாராக இருங்க. யார் சொன்னாலும் நம்பவே வேணாம் நீங்கள். அதாவது நீங்கள் just ignore them, nobody can give the winning. பத்து மில்லியன் டாலருக்கு உங்களுக்கு வின்னிங் நம்பர் கொடுத்துட்டு அவன் முந்நூற்றம்பது நானூற்றம்பது வாங்கிட்டு போகிறானா என்ன? அதனால் இதெல்லாம் நீங்கள் நம்ப வேணாம். அண்டு வாங்கும்போது இந்த தடவை வந்து நான் அந்த இதெல்லாம் எடுத்திருக்கேன். அதாவது சில இந்த மிஷினில் இந்த சிங்கப்பூர் பூல்ஸே வந்து நம்பர் ஜென்ரேட்டர்னு ஒன்று கொடுக்கும். அதாவது சில பேருக்கு வந்து வாங்கி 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 போர் அடிச்சிருக்கோம், என்ன நம்பர் வாங்கலான்னே தெரியாது. ஃபார்ம் எடுப்பார், என்னடா ஃபில்லப் பண்ணலாம், ஒன் போடலாமா, தேர்ட்டின் போடலாமா, டுவெண்ட்டி செவன், ஃபார்ட்டி த்ரீ, என்ன போடலான்னு தெரியாது அவருக்கு. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இந்த சிங்கப்பூர் பூல்ஸில் வெப்சைட்லேயே வந்து நம்பர் ஜென்ரேட்டர்னு ஒன்று இருக்குது. அதுவே வந்து நம்பர் ஜென்ரேட் பண்ணி கொடுக்கும். அதாவது ஆர்டினரியாக இருந்தால் ஆறு நம்பர் கொடுக்கும், சிஸ்டம் செவன்னா ஏழு நம்பர் கொடுக்கும், சிஸ்டம் எயிட்னாக்கா எட்டு நம்பர் கொடுக்கும். அந்த மாதிரி சிஸ்டம் டுவெல் வரைக்கும் பன்னெண்டு நம்பர் கொடுக்கும். ஸோ இதில் வந்து நான் ஆர்டினரி என்ட்ரியில் ஒரு மூணு நாலு நம்பர் எடுத்து கொடுத்துருக்கேன், அதெல்லாம் தான் இது பாருங்கள். அப்புறம் வந்து சிஸ்டம் செவனில் ஒரு I think மூணு நம்பர் எடுத்திருக்கேன்னு நினைக்கிறேன். ஏன்னா அது ஏழு டாலர், அது விலையும் கொஞ்சம் கூடும். அதேமாதிரி சிஸ்டம் எயிட்டில் பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டு டாலர். அதில் வந்து இந்த மிஷின் அந்த சிங்கப்பூர் பூல்ஸ் அக்கௌண்ட் ஜென்ரேட்டர் இருக்குல்ல, நம்பர் ஜென்ரேட்டர், அதுவும் நான் எடுத்து கொடுத்துருக்கேன். நீங்கள் ட்ரை பண்ணலாம். அதாவது no guarantee that these will win, but உங்களுக்கு வந்து வேறு நம்பர் தோணலைன்னா நீங்கள் இந்த நம்பர் வாங்கலாம், அதுக்காக நீங்கள் ட்ரை பண்ணலாம். ஸோ இதெல்லாமே நம்ம மீண்டும் சொல்கிறது என்னென்னா, இதெல்லாம் ஒரு சின்ன லக்கு தாங்க. நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோவில் பார்த்தோம், ஒரு ஐம்பத்தி ரெண்டு வாரம் தான் இருக்குது. ஸோ நூற்றி நாலு பேர் தான் வின் பண்ண முடியும் பெரிய ப்ரைஸு ஒரு வருஷத்தில். ஸோ பத்து வருஷத்தில் ஆயிரத்தி நாற்பது, ரெண்டு இருபது வருஷத்தில் ரெண்டாயிரத்தி சில்லறை தான் வின் பண்ண முடியும். வேற ஐம்பது லட்சம் ஐம்பது லட்சம் அஞ்சு லட்சம் ஆறு லட்சம் பேர் வாங்குறாங்கன்னு வச்சுங்களேன் கன்சர்வேட்டிவாக. ஸோ மிச்ச பேருக்கெல்லாம் பரிசு கிடையாது. அதனால் இது வாங்கும்போது வின் பண்ணுவோங்கிற ஒரு பாசிட்டிவிட்டி இருக்கலாம். அதே நேரம் வின் பண்ணலன்னா அந்த ஏமாற்றம் அடையிறது, இல்லை இல்லை இது இந்த சீச்சி இந்த பழம் புளிக்கும் அந்த மாதிரி சொல்கிறதெல்லாம் கூடாது. ஏன்னா யாரோ வின் பண்ணிட்டு தான் இருக்காங்க. அதே நேரம் சில பேர் வந்து நான் அதை வாங்கவே மாட்டேன் அப்படிம்பாங்க. அது தப்பு. வாங்கவே இல்லைன்னா உங்களுக்கு சான்ஸே கிடையாது வின் பண்ணுறதுக்கு. உங்களுக்கு அதிர்ஷ்ட தேவதை கதவு தட்டினா கூட உங்களுக்கு சான்ஸ் இல்லை, ஏன்னா நீங்கள் டிக்கெட் வாங்கலை. அதனால் அட்லீஸ்ட் மினிமம் வாங்குங்க, ரொம்ப ஓவர் ஸ்பெண்டிங் பண்ண வேணாம். அதுதான் நம்மளுடைய கோரிக்கையும் உங்களுக்கு. ஸோ நம்ம நீங்கள் வின் பண்ணுறதுக்கு நல்வாழ்த்துக்கள். நம்ம மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.